மதுரை வந்த வக்பு வாரிய தலைவர் நவாஸ்கனி எம்பி செய்தியாளர்களை சந்தித்தார். அமைச்சர் உதயநிதிக்கு வழங்கப்படவுள்ள துணை முதல்வர் பதவி குறித்த கேள்விக்கு பதிலளித்தார்.
தமிழ்நாட்டு மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்படுவதுங்கிறது அதிகமாயிடுச்சு. கடந்த காலங்களில் கைது செய்யப்பட்டப்ப அவங்க வந்து விடுவிக்கப்படுவாங்க, படகோட விடுவிக்கப்படுவாங்க. இப்போ படகுல விடுவிக்கிறதில்ல, அவங்கள படகுகள்லாம் அங்கே வந்து சேதம் அடைஞ்சு ஏலத்துக்கு விட்டுறாங்க. அதான் அவங்களுடைய வாழ்வாதாரம். கடந்த காலங்களில் அவங்களுக்கு சிறை தண்டனை கிடையாது. இப்போ நீதிமன்றங்களில் சிறை தண்டனை விதிக்கிறாங்க, அபராதம் விதிக்கிறாங்கன்னு சொன்னால் இந்திய அரசு இதை கண்டிக்கவில்லை. நம்முடைய பிரதமர், நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இலங்கை அரசை கண்டித்தால் நிச்சயமாக இந்த கைது செய்யப்படுவது, படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது இது தடுக்கப்படும். இந்தியா சொல்றதை கேட்காத நிலையில அவங்களுடைய அரசு இல்லை. ஆனால் இந்திய அரசு அவர்களை வலியுறுத்துவது கிடையாது. நாங்கள் ஏற்கனவே ஆமாம் எங்களுடைய கட்சியிலிருந்து மகளிரை வைத்து நடத்துவதால் உங்களுடைய கட்சியில மகளிர் அனுப்பணும்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுடைய தேசிய மகளிர் தலைவி இந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி நடக்கக்கூடிய மாநாட்டுக்கு அனுப்புவோம். ஏற்கனவே எங்களுடைய கொள்கையாக தானே.
ஸ்டாலின் துணை முதல்வர்.
அவரே நேற்று சொல்லிட்டாரு, உங்கள்கிட்ட நீங்கள் எல்லாத்தையும் கேட்காதீங்க, இது முதல்வர் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
இல்ல, நீங்க எப்படி நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் அதை நாங்கள் எங்களுடைய விருப்பம் அவர் துணை முதல்வராக வர வேண்டும் என்று.